கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இதோ, தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார், மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர் என்று எலிகு கர்த்தருடைய நியாயங்களை அங்கு சொல்லி கொண்டு வரும் பொழுது தேவன் ஒருவரையும் புறக்கணியார் என்று சொல்லுகிறார். இந்த புறக்கணிப்பு என்ற வார்த்தையோ செயலோ எப்படிப்பட்ட வேதனை உள்ளது என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். ஏனென்றால் ஏசாயா ஐம்பத்தி மூணு மூணிலே நாம் வாசிக்கும் பொழுது அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவருமாயிருந்தார் என்று வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே மனிதர்களால், மனிதனுடைய வார்த்தைகளால் நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். நம்முடைய சூழ்நிலை அப்பொழுது எப்படி இருக்கும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அவர் நம்முடைய விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி நம்முடைய உதடுகளின் விண்ணப்பத்தை கூட தள்ளாத தேவன் அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுகிறதில்லை. அவர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் நொறுக்கப்பட்டு இப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாய் இருக்கும் பொழுது, மனிதனால் நாம் புறக்கணிக்கப்படும் பொழுது நம்முடைய வேதனைகளை அவர் தாங்கி கொள்ளுகிறவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, முதிர் வயதில் என்னை தள்ளாத தேவன் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் பெரியவர்களாய் இருந்தாலும் சிறியவர்களாய் இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் அநேகரால் புறக்கணிக்கப்படும் பொழுது தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு ஒரு பிறவி குருடனை இயேசு சுகமாக்குகிறார். ஆனால் பரிசேயர்கள் அவனிடத்தில் போய், உனக்கு யார் சுகம் தந்தது சொல் என்று சொல்லி மறுபடியும் மறுபடியுமாக அந்த கேள்வியை அவனிடத்திலே வைக்கிறார்கள். அவன் இயேசுதான் என்னை சுகமாக்கினவர் என்று சொல்லியும் அவர்கள் மறுபடியுமாய் அவனிடத்திலே கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், நீங்கள் அவருடைய சீஷராக விரும்புகிறீர்களா என்று கேட்டதும் அவர்களுக்கு கோபம் வருகிறது. உடனே, நீ பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயா என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளி விட்டார்களாம். தள்ளி விட்டதை இயேசு அங்கு கேள்விப்படுகிறார். நம் வாழ்க்கையிலே நாம் எப்படியெல்லாம் தள்ளப்படுகிறோம், உதாசீனப்படுத்தப்படுகிறோம், நிந்திக்கப்படுகிறோம் என்பதையெல்லாம் தேவன் கவனித்து கொண்டே இருக்கிறார். அங்கு இயேசு கேள்விப்பட்டதை கேள்விப்பட்ட உடனே அவர் அவனை கண்டு கேட்கிறார், நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறாயா என்று கேட்கிறார். அவன் விசுவாசமாயிருக்கிறேன் என்று பணிந்து கொள்ளுகிறான். ஆகவே அவனுடைய வாழ்க்கையிலே மனிதர்களால் அவன் தள்ளப்பட்டாலும் தேவன் அங்கு அவனை அணைத்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேகரால் தள்ளப்பட்டு இருக்கலாம். ஆனால் எப்ராஹிமை கைப்பிடித்து பழக்கின தேவன் நம்மை ஒருபோதும் அவர் கைவிடுகிறதில்லை.
நாம் நிந்திக்கப்படும் பொழுது நாம் பதற்றம் அடையாதபடி நம் பக்கத்தில் இருக்கிற இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை விசாரிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுவோம். அவர் நம்மை விசாரிக்கும் பொழுது, நாம் தள்ளப்பட்ட நிலைமையை நாம் பார்க்கும் பொழுது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து நம்மை உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். இங்கு ஒன்று ராஜாக்களிலே நாம் பார்க்கும் பார்க்கும் பொழுது தாவீதுக்கு அடுத்தது ராஜ்யபாரம் அதோனியா கையிலே போகும் என்று அங்கு ஒரு கூட்ட ஜனங்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதோனியா பலமுள்ளவன் என்று எல்லா இஸ்ரவேலர் கண்களையும் அவனை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை தாண்டி சாலமோனுக்கு ராஜ்யபாரம் வருகிறது. தேவன் இப்படி தள்ளப்பட்டவர்கள் அந்த இடத்திற்கு தகுதி இல்லை என்று நினைக்கிற நம்மை தேவன் அந்த இடத்திலே வைத்து அழகு பார்க்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒருவரையும் தள்ளாத தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள். அவர் மகத்துவம் உள்ளவர், நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் கட்டப்பட்ட சூழ்நிலைகளோடு, கண்ணீரோடு, ஆண்டவரே பலவீனத்தோடு, அநேகரால் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற உடைய பிள்ளைகள் உடைய சன்னிதானத்திலே விசுவாசத்தோடு வரும் பொழுது நீர் அவர்களை புறம்பே தள்ளாத தேவன். ஒரு விசை கூட உம்முடைய அன்பின் கயிறுகளால் உம்முடைய வார்த்தைகளினாலே நீர் அவர்களை இழுத்து கொள்ளும்படியாய் ஆறுதல் படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய கரங்களிலே தருகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.